ஹலோ கைஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Hope you all fine. நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது மேங்கோ ட்ரீ தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு மேங்கோ டிசைன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளிக்கே புதுசாக ஒரு கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது பியூர் காதி காட்டனால் மேக் பண்ண ஒரு saree தான். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் அண்ட் ஃப்ளவர் டிசைனால் ஹேண்டாலேயே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண saree தான் இது. அண்ட் இந்த சாரீலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பார்டரும் வரும், உங்களுக்கு காப்பர் பார்டரும் வரும். போத் பார்டருமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த saree full உங்களுக்கு வந்து இதோ saree பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து ரிப்பீட் ஆகும். பாடியிலேருந்து எல்லாத்துக்குமே ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் வரும். ஃபுல்லாக ஸ்ட்ரைட் லைன்ஸ், ஒயிட் கலர் ஜரி பார்டரால் இதோட பல்லு வரும். அண்டு சாரியோட பல்லுல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பாம்பாம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே ட்ரெண்டியாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருப்பீங்க. ரொம்பவே ஃபேஷனேட்டான ஒரு saree தான் இது. இது தீபாவளிக்காக நம்ம புதுசாக லான்ச் பண்ண saree இது. இந்த சாரீஸ்லேயே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ நம்ம இப்போ கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் வித் காப்பர் ஷேட்ல வரும் உங்களுக்கு. மெரூன் கலருக்கு அழகான காப்பர் பார்டர் கொடுத்துருக்காங்க, காப்பர் ஜரி பார்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து ரிப்பீட் ஆகும். இதுக்கு கலர்ஃபுல்லான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஷேட் பார்த்தீங்கன்னா ஒரு மெஹந்தி கலர். ஓகேங்களா? ஸோ மெஹந்திக்கு ஒயிட் கலர் ஜரி பார்டர் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு ஸ்கை ப்ளூ ஷேட், அழகான ஸ்கை ப்ளூ கலர், அதுக்கு ஒயிட் கலர்ல உங்களுக்கு ஜரி பார்டர் வரும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது பீச் கலர், பட் இது பிங்க் கலர். ஓகேங்களா? சாரி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் ஷேட், ஒரு டார்க் கலர் பர்பிள். பர்பிள் ஷேடில் உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க இதில். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான லெமன் கலர். இது லெமனுக்கு கான்ட்ராஸ்டாக ரெட் கலர்ல உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே ரெட் வித் எல்லோ காம்பினேஷன்ல உங்களுக்கு டசல்ஸ் வரும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான red colour, red with green காம்பினேஷன்ல உங்களுக்கு டசல்ஸ் வரும். அதுக்கு ஒயிட் கலர்ல உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கிராண்டான ஒரு எலகண்டான லுக் கொடுக்கும். இது நீங்க வியர் பண்ணும்போது ரொம்பவே ஃபேஷனேட் அண்ட் ட்ரெண்டியான கலெக்ஷன் இது. ஸோ இது நீங்க தீபாவளி பர்ச்சேஸ்க்காக இது நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியாவே உங்களுக்கு ஷிப்பிங் அவைலபிள் இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ நீங்க ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. சேம் டேவே உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணி தரோம். நாங்கள் டிஸ்பேச் பண்ணி 2-3 டேஸ்லேயே வித்தின் தமிழ்நாடு உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். அவுட் ஆஃப் தமிழ்நாடாக இருந்தீங்கன்னா வித்தின் அ வீக் உங்களுக்கு டெலிவரி கிடைச்சிரும். ஸோ thank you for வாட்சிங்.